வணக்கம், இது விஜி ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர் வழங்கும் கேள்வி நேரம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். நம்மை சுற்றி நடக்கும் நிகழ்வுகள், அந்த நிகழ்வை நகர்த்தும் அடிப்படை, அதன் பின்னணியில் இருக்கும் அரசியல், இவை குறித்து விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் தேர்தல் சூடுபிடித்திருக்கக்கூடிய ஒரு சூழலில், தேர்தல் அரசியலில் நிமிடத்திற்கு நிமிடம் காட்சிகள் மாறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில், கடைசி நிமிடம் வரை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கூட்டணியில் அதன் தோழமை கட்சிகளில் ஒருவராக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கக்கூடிய திரு வேல்முருகன் அவர்கள் அந்த அணியில் இடம்பெறுவார் என்று எதிர்பார்த்த நிலையில் அவர் இன்றைக்கு அந்த அணியில் இடம்பெறாத ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. இது குறித்து இன்றைக்கு இந்த சிறப்பு கேள்வியில் நாம் விவாதிக்கிறோம். நம்முடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவரும் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினருமான திரு வேல்முருகன் நம்முடைய இணைகிறார். அவருடனான கேள்விகளோடு பயணிக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
மிக கடுமையான குற்றச்சாட்டுக்களை AIADMK வின் மீது எதிர்க்கட்சிகள் வைத்த காலங்களில் கூட, அந்த நிமிடங்களில் கூட, பெருமழை வெள்ள காலங்களிலாகட்டும், ஊழல், லஞ்சம், நிர்வாக திறமையின்மை, முதலமைச்சர் தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்கிறார், இந்த மாதிரியான கடுமையான குற்றச்சாட்டுகளை எல்லாம் வைத்த பொழுது கூட நீங்கள் AIADMK வின் மீது ஒரு நட்பும் தோழமை கொண்ட ஒரு பார்வையோடு தான் அணுகினீர்கள். மிக கடுமையான விமர்சனங்களை எதையும் முன்வைக்கவே இல்லை. எங்களை கருவேப்பிலையாக பயன்படுத்தியது AIADMK என்று சொன்ன திரு சரத்குமார் அவர்களை மீண்டும் அழைத்து அவர்களுக்கு அவருக்கு ஒரு தொகுதி கொடுக்க முடிந்த AIADMK விற்கு வேல்முருகனுக்கு தொகுதிகள் இல்லை என்று சொன்னால் உங்களுடைய பலம் அவ்வளவுதான் என்று அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள் என்று நான் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய உங்களுடைய பலத்தை பற்றி நீங்கள் மிகை மதிப்பீடு கொண்டிருக்கிறீர்கள் எடுத்துக்கலாமா?
இல்லை, அப்படி எடுத்துக்கல, எடுத்துக்க முடியாது. காரணம், அப்படி அவர்கள் நினைத்திருந்தால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டிலே கூட்டணி கட்சி தலைவர்களே ஒரு முறைக்கு பல முறை அழைத்து பேசியவர்களில் நான் ஒருவன் தான். ரெண்டாவது, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து விட்டு வந்த பிறகு குழு, மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களால் நியமனம் செய்யப்பட்ட அந்த குழு மூன்று முறைக்கு மேல் அதிகாரப்பூர்வமாக கட்சியினுடைய தலைமை அலுவலகத்திலும் குழுவில் இடம்பெற்றிருக்கிற மூத்த அமைச்சர்கள் வீட்டிற்கும் அழைத்து எந்தெந்த தொகுதிகள் என்ற அளவில் பேசப்பட்டது. அந்த கட்சியில் இருக்கிற கூட்டணி கட்சி தலைவர்களை நான் மட்டும்தான். ஆனால் அப்படி பேசிவிட்டு எல்லாம் நடந்து கொண்டிருந்த போது திடீரென்று பட்டியல் வருகிறது. பட்டியலில் எனக்கான நான் கேட்ட தொகுதிகளும் இல்லை, அதற்கான இடங்களும் இல்லை. அதற்கு பிறகு ஒரு சில நாட்கள் எந்தவித தொடர்பும் இல்லை. அதற்கு பிறகுதான் நாம் அந்த கூட்டணியில் இருக்கிறோமா இல்லையா என்கிற உறுதிப்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறேன். அந்த முயற்சியும் தோல்வியில் அடைகிறது. அதற்கு பிறகு எமது கட்சிக்காரர்கள் ஆங்காங்கே இருந்து தொலைபேசிகளிலே நமக்கு பின்னாடி கூட்டணியில் வந்த திரு தமிம் அன்சாரி அவர்களுக்கு இரண்டு இடங்கள் ஒதுக்கப்படுகிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சென்று தன்னுடைய ஆதரவு தெரிவிக்க சென்ற திரு கருணாஸ் அவர்களுக்கு ஒரு சட்டப்பேரவை தொகுதி ஒதுக்கப்படுகிறது. நீங்கள் குறிப்பிட்டது போல் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நெருக்கடியான காலகட்டங்களில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு அந்த பெங்களூருக்கு சென்ற இடத்தில் அந்த வழக்கில் சிறை சிறைக்கு செல்ல ஏற்பட்ட சூழல், அந்த தருணத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி தலைவர்கள் கூட கையேறு நிலையில் இருந்தார்கள். எந்த வாதத்தை உங்களை போன்ற ஊடக நண்பர்களிடத்தில் எதிர்த்து வாதிடுவது என்று கூட ஒரு ஒரு மாதிரியான சூழ்நிலை இருந்தபோது தமிழ்நாட்டில் இருக்கிற முன்னணி அத்தனை தொலைக்காட்சிகளிலும் பல மணி நேரங்கள் அங்கு நடந்ததை குறித்து மிக விரிவாக துணிச்சலாக நான் வாதிட்டிருக்கிறேன், நீங்கள் குறிப்பிட்டது போல். ஆக நாம் எந்த விதத்திலும் நாம் ஏற்றுக்கொண்ட கூட்டணி கட்சியினுடைய தலைவருக்கும் தலைமைக்கும் நான் ஒரு நன்றி உணர்வோடும் விசுவாசமாகவும் உண்மைக்கு மாறான எந்த கருத்துக்களையும் பதிவு செய்யாமல் நான் அவர்களிடத்தில் இருந்தேன். ஒரு கூட்டணி தலைமையை நாம் ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் அந்த கூட்டணி தலைமைக்கு ஒரு நம்பிக்கைக்குரியவனாக அந்த கூட்டணி தலைமை எடுக்கிற முடிவுகளை முடிவுகளை முற்றுமுதலுமாக ஆதரிக்கவில்லை என்றாலும் கூட ஒரு சில செய்திகளை அந்த கூட்டணி தலைமைக்கு நாசுக்காக சொல்ல வேண்டிய செய்திகளை கூட நான் சொல்லியிருக்கிறேன்.
நான் அத்தனைக்கு பிறகும் ஏன் இடம் இல்லை அப்படிங்கிறது தான் பிரதான கேள்வி.
இல்லை, அதுதான், அதாவது என்னை பொறுத்தவரையில் ஒரு கூட்டணி கட்சியினுடைய தலைமைக்கு விசுவாசமாகவும் இந்த கூட்டணி கட்சியினுடைய நம்பிக்கைக்குரியாகவும் இருக்கிற அதே நேரத்தில் என்னை பொறுத்தவரையில் பல்வேறு தொலைக்காட்சி விவாதங்களிலே உங்களோடு கூட நான் பல விவாதங்களிலே முரண்பட்டிருக்கிறேன். எல்லாவற்றையும் எடுத்தேன் கவித்தேன் என்று எல்லாவற்றையும் நான் ஆதரிப்பேன் அல்ல. நான் சார்ந்து நான் கூட்டணியில் இடம்பெற்றிருக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட இதை இன்னும் இப்படி செய்திருக்கலாம், இதில் எனக்கு உடன்பாடு இல்லை என்பதை என்னுடைய தனித்துவத்தை நான் அங்கு எடுத்து வைத்திருக்கிறேன்.
ஒருவேளை அதுதான் பிரச்சனையோ?
ஒருவேளை
எல்லாவற்றிற்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் வேல்முருகன் இல்லை, அவர் நமக்கு ஒருவேளை இடைஞ்சலாக இருக்கக்கூடும் என்று AIADMK வின் தலைமை கருதி இருக்கக்கூடுமா?
இல்லை அப்படி அப்படி நினைத்திருந்தால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த கூட்டணி தேர்தல் பேச்சுவார்த்தைக்கு தொடங்கிய பிறகு இரண்டு முறை என்னை அழைத்து பேசியிருக்க மாட்டாங்க. இதில் ஒன்று ஒரு தொடர்புகள், நான் சொன்ன கருத்துக்கள் முழு முதலுமாக எப்படி என்னோடு பேசியவர்கள் புரிந்து கொண்டார்கள் அல்லது அவர்கள் சென்று எந்த செய்தியை முதலமைச்சர் அவர்கள் கவனத்தில் கொண்டு சென்றார்கள் என்கிற கேள்விகள் இருக்கிறது.
இல்லை, அப்படி பார்த்தா கூட நீங்கள் நேரடியாக முதலமைச்சரை சந்திச்சு பேசக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க. முதலமைச்சர் உங்களோடு நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது.
இல்லை அதான் இந்த பேச்சுவார்த்தை இல்லை அதான் அந்த அதான் அந்த
அமைச்சர்கள் மூலமாக மட்டுமே இந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது அல்லது பேச்சுவார்த்தை குழுவினுடைய அத்தனை கருத்துக்களையும் முழுமையாக முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டு விட்டார் என்ற வாதங்கள் எல்லாம் அதுவும் செல்வி Jayalalitha அவர்களுக்கு எந்த அளவிற்கு பொருந்தக்கூடிய வாதங்களாக இருக்கும்?
இல்லை அதுதான் நான் சொல்ல வரேன். அதாவது இப்போ வந்து இது இதான் எனக்கு ஒரு ஒரு புரியாத ஒரு புதிராக இருக்கிறது. நான் வந்து எதற்காக அந்த கூட்டணியிலிருந்து வெளியேற்றப்பட்டேன்? நான் கூட ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்டேன். அதற்கும் இதுவரையிலும் இரண்டாம் கட்ட தலைவர் கூட எனக்கு பதில் சொல்லவில்லை. குறைந்தபட்சம் அதிமுக அப்படி ஒரு பதிலை எந்த கூட்டணி கட்சி தலைவருக்கும் சொல்லாது.
ஆனால் ஒரு பேசிக்கொண்டிருந்த ஒரு நட்பின் அடிப்படையிலாவது ஒரு கூட்டணி கட்சி தலைவர் என்ற முறையிலே இது மாதிரி வேல்முருகன் உங்களை எங்களுடைய கூட்டணியில் சேர்த்துக்கொள்ள முடியல, அல்லது நீங்கள் கேட்குற அந்த இடங்கள் வழங்குவதற்கு எங்கள்கிட்ட வாய்ப்பு இல்லை, நீங்கள் கேட்குற அந்த சின்னத்திலையும் போட்டியிட முடியாது, அதனால் நீங்கள் தாராளமாக வேறு வழி இருந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம்.
இல்லை, நீங்கள் திருப்பி திருப்பி கூட்டணி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகின்ற பொழுது AIADMK மிக தெளிவாக ஒரு விஷயத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த முறை இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் AIADMK தான் போட்டியிடுகிறது.
ம்
அவர்களுடைய தோழமை கட்சிகளுக்கு தான் இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, அதுவும் இரட்டை இலை சின்னத்தில். இது ஒரு கூட்டணியாகவே ஃபார்ம் ஆகலை, இந்த தேர்தலில் ஒரு கூட்டணியாகவே உருவெடுக்கவில்லை.
ம்
முற்று முழுவதுமாக அது அஇஅதிமுகவாக மட்டுமே காண்பிக்கப்படக்கூடிய ஒரு நிலையில இந்த கூட்டணி அப்படிங்கிற வார்த்தையே அங்கே பிரச்சனையாக இருந்ததா?
சரி. ம்
ஒருவேளை அதுவும் கூட ஒரு பிரச்சனையாக இருந்திருக்கலாம்னு கேட்கிறேன்.
இல்லை, அது ஒருவேளை அப்படி இருக்கலாமோ என்னமோ எனக்கு தெரியல.
ஏன்னா வேல்முருகன் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவதற்கு தயாராக இருந்தாரா?
இல்லை, வேல்முருகன் நான் என்ன சொல்றேன்னா, அப்படி இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும் என்கிற ஒரு சூழல் அங்கு இருக்குது என்று சொன்னால் அதை என்னிடத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நான் சந்திக்கின்ற போது என்கிட்ட சொல்லி, வேல்முருகன் நீங்கள் வளர்ந்து வர்ற கட்சி, உங்களுக்கு காலம் இருக்குது, கவலைப்படாதீங்க, நாங்கள் கொடுக்குற இடத்துல எங்களுடைய சின்னத்தில் நில்லுங்க அப்படின்னு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால்
இதை சொல்லித்தான் தெரியணுமாங்க. ஜவாஹர்லால் அவர்களுக்கான நெருக்கடி, மனிதநேய மக்கள் கட்சிக்கு அந்த மாதிரியான ஒரு நெருக்கடி ஏற்பட்டு தான் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு போனார்கள் அப்படிங்கிறது ஒரு கருத்து.
இல்லை உங்களுக்கு
இந்த இந்த மாதிரி இது இது AIADMK மிக தெளிவாக சொல்லிவிட்டது. இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் நாங்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவோம் என்று சொன்னாலே அதனுடைய உட்பொருள் அதுதானே. அது அவர்கள் நேரடியாக உங்களை அழைத்து சொல்லித்தான் தெரியணுமான்னு கேட்கிறேன்.
இல்லை அப்படி இல்லை, நம்ம ஒரு கோரிக்கை முதலமைச்சருக்கு வச்சிருக்கிறோம். ஏன்னா நான் வந்து முதலமைச்சர் மீது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையோடு இருந்தேன். காரணம், கடந்த காலங்களில் தமிழ் சமூகத்திற்கான பல்வேறு பிரச்சனைகளை நான் முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு சென்ற போது, அல்லது நான் ஒரு போராட்டங்களை நடத்திய போது, அல்லது பத்திரிகை உங்களை போன்ற ஊடகங்களில் அந்த செய்தி வந்தவுடன் அதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் தந்து அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்வை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள். ஆக நம்முடைய போராட்டத்திற்கும் போர்க்குணத்திற்கும் நம்முடைய கோரிக்கைகளுக்கும் செவிசாய்க்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிச்சயமாக இந்த இந்த தேர்தல் குறித்து, தேர்தலுக்கு முன்பாக நான் சந்திக்கின்ற போது கூட நாங்கள் இருவரும் பேசிய போது பல கருத்துக்களை முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அது நான் பல்வேறு ஊடகங்களில் நான் தெரிவித்திருக்கிறேன். ஆக அந்த அளவுக்கு முதலமைச்சருடைய நம்பிக்கைக்குரியவனாக, ஒரு நன்மதிப்பை பெற்றவனாக நான் இருக்கிறேன். ஏன்னா முதலமைச்சர்கிட்ட நான் வந்து வேற எந்த ஒரு தனிப்பட்ட ஒரு காரியத்திற்காகவும் முதலமைச்சர் அலுவலகத்துக்கு நான் சென்றதில்லை, அமைச்சர் பெருமக்களை நான் சென்று சந்தித்ததில்லை, எந்த ஒரு சிறு உதவிகளை கூட துறை சார்ந்து நான் யாரிடத்திலும் போய் நான் நின்று கேட்டதில்லை. ஆக வேல்முருகன் ஒரு அரசியல்வாதி, இவ்வளவு நேர்மையாக இவ்வளவு கட்டுப்பாடாக இப்படி இருக்கிறாரே என்பதை தான் முதலமைச்சருக்கு என்னை பிடிப்பதற்கு ஒரு காரணமாக இருந்தது. எங்கேயாவது ஒரு விழாக்களில் கூட, உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன்,
ஒருவேளை நேர்மை இல்லை இல்லை ஒருவேளை உங்களுடைய நேர்மை, நீங்கள் எவ்வளோ சொல்றீங்க, நான் நேர்மையாக இருந்தேன், நான் யாரிடமும் எதுவும் எதிர்பார்க்கவில்லை, அதீத நேர்மை ஒருவேளை அவர்களுக்கு பிடிக்காமல் போனதுன்னு எடுத்துக்கட்டுமா?
அப்படி இல்லை, உதாரணத்துக்கு கடந்த கால நாடாளுமன்ற தேர்தலும் சரி, பாமகவில் நான் பாண்டிச்சேரி, கடலூர் இது போன்ற பொறுப்பாளராக இருக்கின்ற போது கூட நூற்றுக்கணக்கான அமைச்சர் பெருமக்கள், சட்டப்பேரவை உறுப்பினர்லாம் வரிசையாக நிற்பாங்க. முதலமைச்சருடைய வாகனம் நேராக வரும். நேராக கொண்டாந்து நிறுத்தி என்னை கூப்பிடுவாங்க, கையாசி தம்பிங்க வாங்க அப்படிம்பாங்க. கூட்டு கிளாஸ் இறக்கி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்பாங்க. இது வந்து பாண்டிச்சேரி நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தும் போது வந்தோமோ இதே மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. கடலூருக்கு வரும்போதும் அப்படி என்னை கூப்பிட்டு பேசுவாங்க.
ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழக தலைவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்று அதிகமாக சொல்லக்கூடிய வார்த்தை இதயத்தில் இடம் உண்டும்பார்.
ஒரு நிமிடம் நான் சொல்லிடுறேன். ம்
ஒருவேளை செல்வி Jayalalitha அவர்கள் உங்களுக்கு இதயத்தில் மட்டுமே இடம் கொடுத்திருக்கிறாரா?
இல்லை, அப்படி நான் பார்க்கல. காரணம், ஒரு மிகப்பெரிய ஒரு துயரம் அவர்களுக்கு ஏற்பட்டு சிறையிலிருந்து விடுதலை ஆகி சென்னை விமான நிலையத்திற்கு வருகின்ற போது நான் அங்கு சென்று நின்றிருந்தேன். அங்கு எத்தனையோ தலைவர்கள் இருந்தார்கள். நான் போய் முதலமைச்சர்கிட்ட இப்போ பேசின உடனே என்கிட்ட அவ்வளோ நான் என்கிட்ட மட்டும்தான் பேசினாங்க. அந்த இடத்துல முதல்ல முதல்ல பேசி நான் தான். விமான ஹெலிபேட்லேருந்து இறங்கி வந்த உடனே காரை நிறுத்தி முதல்ல பேசினாலும் நான் தான். அதற்கு பிறகு நான் எங்கு பார்த்தாலும் பா சந்திக்கின்ற இடங்கள் பார்க்கின்ற போது என் மீது அவர்கள் ஒரு தனிப்பட்ட, நான் ஏற்கனவே அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்று இரண்டாயிரத்தி ஆறு வரையில் முதலமைச்சராக இருக்கின்ற போது நான் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தேன். பல்வேறு கேள்விகளை எழுதியிருக்கிறேன் நான். இந்த நீர் குடிநீர் சேகரி சேகரிக்க வேண்டும், மழைநீர் சேகரிப்பு திட்டம், சாலை ஓரங்களில் சுண்டை விற்கிற மெரினாவில் சுண்டல் விற்கிற குழந்தைகளுக்கு மாலை நேர கல்வி கொடுக்க வேண்டும் என்று நான் பேசிய போது நகைச்சுவாக எழுந்து முதலமைச்சர் சொன்னார்கள்.
பிரச்சனை மழைநீர் சேகரிப்பு திட்டம்.
அப்போ தினமும் இதிலிருந்து வேல்முருகன் மாண்பு உறுப்பினர் மாலை நேரத்தில் மெரினா பீச்சு காற்று வாங்க செல்றதா எனக்கு தெரிஞ்சுக்கிறேன். நான் நான் அந்த வழியாக தான் வரேன், நான் பார்க்க முடியல அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு நகைச்சுவை என்கிட்ட பேசுவாங்க. அதே மாதிரி இந்த மணல் குவாரிகளை அரசுடைமை ஆக்கணும்னு சொல்லி நான் பேசினேன். அந்த கருத்தை கொண்டாந்து என்கிட்ட கொடுங்கன்னாங்க. நான் போய் கொடுத்தேன். அது அப்புறம் பொதுப்பணித்துறையால் எடுத்து நடத்துறதுக்கு மாண்பு முதலமைச்சர் தான் உத்தரவு போட்டாங்க. அது என்னுடைய கருத்து. அதே மாதிரி பல விஷயங்கள் என்னால் சொல்ல முடியும்.
ஆனால் அதுதான் திருப்பி திருப்பி நீங்கள் நீங்கள் கடந்த காலங்களில் நடைபெற்ற அல்லது அவர்கள் உங்கள் மீது வைத்திருந்த தனிப்பட்ட மதிப்பீடுகளை மட்டுமே மையப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள்.
ம்
ஒரு ஒரு நான் யாரிடமும் போய் எதற்காகவும் நின்றதில்லை, சமரசம் செய்து கொண்டதில்லை அப்படிங்கிற வாதம் நூறு விழுக்காடு உண்மையான வாதமா அப்படிங்கிற கேள்வி எழுகிறது.
ம்
சொத்து குவிப்பு வழக்கில் அவர் குற்றவாளி என்று தண்டிக்கப்பட்டு அவர் சிறை சென்ற நேரத்தில் கூட, இன்றைக்கு அவர் நிரபராதி என்று விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார், அவர் தண்டிக்கப்பட்டு சிறை சென்ற நேரத்தில் கூட நீங்கள் ஆணித்தரமாக அவர் பக்கம் இருக்கக்கூடிய நியாயங்களை எல்லாம் முன்வைத்து வாதி வாதிட்டுக் கொண்டிருந்தீர்கள்.
கண்டிப்பாக
நெல்லையில் ஒரு தனியார் குளிர்பான நிறுவனத்திற்கு எதிரான போராட்டத்தில் உங்களுடைய கட்சியினுடைய தொண்டர்களின் மண்டை பிளக்கப்பட்டு ரத்தம் கொட்டியது காவல்துறையால், உங்களுக்கும் அடி விழுந்துச்சு.
ரத்தம் எனக்கு எனக்கு அடி விழுந்துச்சு.
ஆனால் அப்போ கூட நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையைத்தான் நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணீங்களே தவிர காவல்துறைக்கு தலைவரான தமிழக முதலமைச்சர் கிரிட்டிசைஸ் பண்ணவே இல்லை.
ஆமாம்,
பல இடங்களில் இந்த கூட்டணிக்காகவும் இந்த தேர்தலை மையப்படுத்தியுமே நீங்கள் இவ்வளவு சமரசங்களையும் மேற்கொண்டீர்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு உங்க மேல வைக்கப்படல. அவர் மீதான எந்த மழைவெள்ள காலத்தில் AIADMK அரசை கடுமையாக விமர்சிக்கவில்லை, ஊழலை குறித்து விமர்சிக்கவில்லை, இங்கே இருக்கக்கூடிய மற்ற நிர்வாக சீர்கேடுகளை குறித்து வேல்முருகன் விமர்சிக்க மறுக்கிறார், அவரையே காவல்துறையினர் தாக்குகிறார்கள், அப்பொழுதும் அவர் மௌன விரதம் தான் இருக்கிறார் என்று உங்கள் மீது ஒரு கடுமையான விமர்சனம் வைக்கப்படுதில்லை.
இல்லை அது மட்டும் இல்லை, என் மீது கொலை முயற்சி வழக்கு போடப்பட்டது. என்னுடைய சகோதரர்கள் கைது செய்யப்பட்டு ஒரு மாதம் சிறையில் அடைக்கப்பட்டார்கள் கடந்த மாதத்துக்கு முன்பாக.
ஆனால் இது எல்லாமே காவல்துறை அந்த இன்ஸ்பெக்டர் லெவலோட நான் முடிச்சிடணுமான்னு கேட்கிறேன்.
இல்லை இல்லை இது இது எதுக்காக இல்லை இல்லை இது எதுக்காக சொல்ல வரேன்னா, இது வந்து ஒரு நிர்வாகத்துறையில் கீழ்நிலையில் இருக்கிற சில அதிகாரிகள் செய்த தவறாகத்தான் நான் எடுத்துக்கொண்டேன். ஏன்னா என்னை பொறுத்தவரையில் நான் முதலமைச்சரை மதிப்பதற்கும் அவருக்காக ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்ததற்கும் பல்வேறு காரணங்கள் இருக்கிறது உங்களுக்கு தெரியும்.
நான் குறுக்கிடுவதற்கு மன்னிக்கணும். ஒரு AIADMகவினுடைய அமைச்சர் மீதோ அல்லது AIADMகவினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் மீதோ AIADMகவினுடைய தலைமைக்கு தெரியாமல் காவல்துறையினர் இந்த மாதிரி தடியடி நடத்திட முடியுமா?
இல்லை, அதை நான் சொல்ல வரேன். அப்படியே நடத்திருந்தாலும் கூட நான் வந்து ஒட்டுமொத்த இனம் சார்ந்து, மொழி சார்ந்து, என் தமிழ் மக்களின் வாழ் உரிமை சார்ந்து, புலம்பெயர்ந்து வாழ்கின்ற ஈழத்தமிழர்களுடைய எதிர்கால நலன் கருதி, ஈழத்தில் படுகொலை செய்யப்பட்ட ஒரு லட்சம் தமிழர்களுக்கான நீதி வேண்டி உலகம் கதறி அழுத போது இந்தியா எங்களை ஆதரிக்க மறுத்தது. அந்த தருணத்தில் நாங்கள் ஏதும் செய்ய முடியாத ஒரு கையேறும் நிலையில் இருந்தபோது அந்த ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் சட்டமன்ற தீர்மானம் நிறைவேற்றி என்னை போன்றவர்கள் முன்வைத்த கோரிக்கை, புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்கள் முன்வைத்த கோரிக்கை, இவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு அன்றைக்கு ஆட்சிக்கு வந்த உடனே அந்த சில ஆண்டுகளிலே ஒரு ஆதரவுகரமாக இருந்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதில் முள்ளிவாய்க்கால் ஏற்பட்ட அந்த மிகப்பெரிய இன அழிப்புக்கு பிறகு முடிந்துச்சு, இனிமேல் ஈழம் அவ்வளோதான், ஈழத்தமிழருக்கு இன்னைக்கு யாருமே இல்லை அப்படின்ற போது ஈழத்தில் நடந்தது திட்டமிட்ட இனப்படுகொலை என்றும், அந்த இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை வேண்டும் என்றும், ராஜபக்சே கும்பல் தண்டிக்கப்பட வேண்டும் என்றும், ஈழத்தமிழர்களுக்கு ஒற்றை தீர்வு ஒரு பொது வாக்கெடுப்பின் மூலம் தனித்தமிழ் ஈழ அரசை உருவாக்கி தருவதுதான் என்று மாண்புமிகு முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானம், சிங்கள பேரினவாத இராணுவத்துக்கு தமிழ்நாட்டில் இராணுவ பயிற்சி கூடாது என்று சொன்னது, வெல்லிங்டனில் இராணுவ பயிற்சி நடத்திய போது நாங்கள் போராட்டம் செய்த போது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவர்களை அப்புறப்படுத்தியது, இதை நான் சொல்லி முடிச்சிடறேன்.
சரி, இந்த இது இதெல்லாம் ம் ம்
இது போன்ற அடுக்கடுக்கான சில செயல்களை, நம்பிக்கை ஊட்டுகின்ற செயல்களை, உலகத்தமிழருடைய நம்பிக்கை பெறுகின்ற செயலிலே மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் செய்த காரணத்தினால் நம்மீது நம்மீது விழுகிற அடியை நாம் தாங்கிக் கொள்வோம், நம் மீது வருகின்ற வழக்குக்காக நாம் அந்த கூட்டணி விட்டு வெளியேற வேண்டாம் என்கிற அடிப்படையிலும், அதையும் தாண்டி திருச்சியில் இருக்கிற சிறப்பு முகாம்களே நான் முதலமைச்சர் அவர்களோடு கூட்டணி வைப்பதற்கு முன்பாக நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஈழத்தைச் சேர்ந்த அகதிகளும் இருந்தார்கள், முன்னாள் போராளிகளும் இருந்தார்கள்.
அது சில சம் அது அது சில சமரசங்களை சரி சார் சார் நான் அது அது தனி சரி.
அவர்கள் கதறி எழுதார்கள், கடந்த கால திமுக அரசால் விடுதலை செய்யப்படவில்லை.